அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது காப்பியங்கள் குறித்த கருத்துக்கள் பார். அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள். அதனுடைய பெரும் பிரிவுகள் பார்த்தோமானால் சில நூல்கள் பார்த்தோமானால் காண்டங்கள் என்றும் சில படலங்கள் என்றும் இலம்பங்கள் என்றும் பிரிவுபடுகின்றன. அவை எந்தெந்த நூலில் எவ்வாறு அமைகின்றன என்பதை பற்றி காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐம்பெரும் காப்பியங்கள் silapadhigaram த்தில் காண்டங்கள் மூன்று. சில காண்டம்னாக்கும் பெரும் பிரிவு, சரிங்களா? அது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அடுத்ததாக இப்ப அந்த காண்டத்தினுடைய உட்பிரிவுகள் காதைகள் என்று அழைக்கப்பெறும். அவை என்னென்ன? புகார் காண்டத்தில் பத்து காதைகள் இருக்கின்றன. மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை, அரங்கேற்று காதை, அந்தி மாலை சிறப்பு செய் காதை, இந்திர விழவு ஊர் எடுத்த காதை, கடல் ஆடு காதை, காணல் வழி வேணில் காதை, கணாத்திரம் குறைத்த காதை, நாடுகாண் காதை. சரிங்களா? அடுத்ததாக மதுரை காண்டம் பதிமூன்று காதைகள் பார்த்தோம்னா காடுகான் காதை, வேட்டுவ வழி, புறம் சேரி இருத்த காதை, ஊர்கான் காதை, அடைக்கல காதை, கொடைக்கட காதை, ஆட்சியர் குறவை, துன்ப மாலை, ஊர்சூழ் வழி, வழக்குரை காதை, வஞ்சின மாலை, அயல்படு காதை, கட்டுரை காதை. இறுதியாக வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகள் இருக்கின்றன. குன்றக்குறவை, காட்சி காதை, கால்கோள் காதை, நீப்படை காதை, நடுகல் காதை, வாழ்த்து காதை, அறம் தரு காதை. சரிங்களா? அடுத்து இரண்டாவது பெரிய காப்பியம் manimegalai. அதில் பார்த்தோம்னா காதைகள் என்ற பிரிவு மட்டும் இருக்கின்றன. அது ப முப்பது பிரிவுகள் இருக்கின்றன. காதைகள் என்னென்ன? விழாவரை காதை, ஊரல உரைத்த காதை, மலர்வனம் புக்க காதை, பழிக்கரை புக்க காதை, மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதை. சரிங்களா? அடுத்ததாக சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை, துகில் எழுப்பிய காதை, மணிபல்லவத்து துயர் உற்ற காதை, பீடிகை கண்டு பிறப்பு உணர்ந்த காதை, மந்திரம் கொடுத்த காதை. பதினொன்றாவது காதை பாத்திரம் பெற்ற காதை, அரவணர் தொழுத காதை, ஆபுத்திரன் திறம் அறிவித்த காதை, பாத்திர மரபு கூறிய காதை, பாத்திரம் கொண்டு பிச்சை புக்க காதை. சரிங்களா? அடுத்ததாக பதினாறாவது ஆதிரை பிச்சையிட்ட காதை, உலக அரவி புக்க காதை, உதயகுமாரன் அம்பலம் புக்க காதை, திரைக்கோட்டம் அரைக்கோட்டமாக ஆக்கிய காதை, உதயகுமாரனை காஞ்சனன் வாழால் எரிந்த காதை. இருபத்தி ஒன்று பந்தில் பாவை வருவது உரைத்த காதை. இருபத்தி இரண்டு திரை செய் காதை, திரை விடு காதை, ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை, ஆபுத்திரனோடு மணி பல்லவம் அடைந்த காதை.
சரிங்களா? அடுத்து இருபத்தி ஆறு, வஞ்சிமா நகர் புட்கக்காதை சமய கணக்கர்தம் திறம் கேட்ட காதை கச்சிமா நகர் புட்க காதை தவத்திரம் பூண்டு தர்மம் கேட்ட காதை பவத்திரம் அறிக என பாவை நோற்ற காதை. சரிங்களா? ஆக manimegalai இவ்வாறு முப்பது காதைகள் இடம்பெறுகின்றன. சரிங்களா? இப்ப அடுத்த காப்பியம் இதுல முக்கியமா பார்த்தோம்னா manimegalaiயில பத்து சமயங்கள் பற்றிய கருத்துக்கள் வந்து அங்கங்க இடம்பெறுகின்றன. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அந்த சமயங்களை சார்ந்த தலைவர்கள் வந்து கணக்கர்கள் என்று கூறுவார்கள். அவங்க வந்து பத்து சமய கணக்கர்கள். அவங்க யார் யாரு? அளவைவாதி, சைவவாதி, பிரம்மவாதி, வைணவாதி, வேதவாதி, ஆசீவகவாதி, நிகண்டவாதி, சாங்கியவாதி, வைசேடிகவாதி, பூதவாதி. சரிங்களா? இவற்றையும் பார்த்துக் கொள்ளுங்கப்பா. ஏன்னா இது வந்து பின்னால் அடுத்து வருகின்ற இன்னொரு காப்பியத்துல இந்த மாதிரி இடம் பெறுகின்ற நீலகேசி வாதம் புரிகின்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமய கணக்கர்களோடும் அவர் வாதம் புரிகின்றார். அதனால் இங்கே கொடுக்கப்பட்டதை நன்றாக குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பெருங்காப்பியம் சீவகசிந்தாமணி. அது இளமகங்கள் என்று பெரும் பிரிவு குறிக்கப்படுகின்றது. மொத்தம் பனிரெண்டு இளமகங்கள் இருக்கின்றன. நாமகள் இளமகம், கோவிந்தையார் இளமகம், காந்தர்வ தத்தையார் இளமகம், குணமாலையார் இளமகம், பதுமையார் இளமகம், ஹேமசரியார் இளமகம், கனகமலையார் இளமகம், விமலையார் இளமகம், சுரமஞ்சரியார் இளமகம், மண்மகள் இளமகம், பூமகள் இளமகம், இறுதியாக முத்தி இளமகம். இவ்வாறு பனிரெண்டு இளமகங்கள் அமைகின்றன. அடுத்த பெருங்காப்பியம் வளையாபதி. அது பார்த்தோம்னா பாடல்கள் எழுபத்தி இரண்டு மட்டுமே கண்டெடுக்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்து இறுதியான பெருங்காப்பியம் குண்டலகேசி. பாடல்கள் பத்தொன்பது மட்டுமே கிடைத்துள்ளன. சரிங்களா? வேறு தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. அடுத்ததாக ஐஞ்சிறு காப்பியங்கள். அதில் முதலாவது சிறுகாப்பியம் வந்து உதயணகுமார காவியம். அது காண்டக என்ற பெரும் பிரிவு அமைகின்றது. அது மொத்தம் ஆறு இருக்கின்றன. என்னென்ன? உஞ்சை காண்டம், லாவான காண்டம், மகத காண்டம், பத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். அடுத்த சிறுகாப்பியம் நாககுமார காவியம். சருக்கங்கள் ஐந்து, பாடல்கள் நூற்று எழுபது பாடல்கள். அவை வந்து விருத்தப்பாவில் அமைந்திருக்கின்றன. அவ்வளவுதான். இது பற்றிய கருத்துக்கள் இவ்வளவுதான் கிடைக்கின்றன. சரிங்களா? அடுத்ததாக யசோதர காவியம். அதிலும் சருக்கங்கள் ஐந்து காணப்படுகின்றன. பாடல்கள் சில பதிப்புகளில் முன்னூற்று முப்பது என்றும் சில பதிப்புகளில் முன்னூற்று இருபது என்றும் குறிப்புகள் கிடைக்கின்றன. அடுத்ததாக சூடாமணி. அது சருக்கங்கள் பனிரெண்டு, முதலாவதாக பாயிரம் அமைகின்றது. அந்த பனிரெண்டு சருக்கங்கள் என்னென்ன? நாட்டு சருக்கம், நகர சருக்கம், குமாரகால சருக்கம், ரத நூபுர சருக்கம், மந்திரமாலை காலை சருக்கம், தூதுவிடு சருக்கம், தீயவதை சருக்கம், கல்யாண சருக்கம், அரசியல் சருக்கம், சுயம்வர சருக்கம், துறவு சருக்கம், முத்தி சருக்கம். சரிங்களா? அடுத்து இறுதியாக பார்த்தோமானால் நீலகேசி. அதில் சருக்கங்கள் பத்து இருக்கின்றன. தரும உரை சருக்கம், குண்டலகேசி வாத சருக்கம். ஏன்னா நீலகேசி வந்து குண்டலகேசிக்கு மறுப்பாக எழுந்த நூல் என்று நாம் அறிவோம் இல்லைங்களா? அதனால இந்த தலைப்பிலேயே அந்த சருக்கம் அமைந்திருக்கின்றது, குண்டலகேசி வாத சருக்கம். இந்த சமய கணக்கர்கள்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அவங்க யார் யார் இப்ப அடுத்தடுத்து வருது பாருங்களேன். அர்க்க சந்திர வாத சருக்கம், மொக்களவாத சருக்கம், புத்தவாத சருக்கம், ஆசீவகவாத சருக்கம், சாங்கியவாத சருக்கம், வைசேடிகவாத சருக்கம், வேதவாத சருக்கம், பூதவாத சருக்கம். பாத்தீங்கன்னா ஐஞ்சிறு காப்பியங்கள் பார்த்தீங்க, இந்த உதயணகுமார காவியம் தவிர மற்ற அனைத்தும் சருக்கங்கள் என்கின்ற பிரிவில் காணப்படுகின்றன. உதயணகுமார காவியமானது காண்டங்கள் என்கின்ற பிரிவில் காணப்படுகின்றது. சரிங்களா? ஆக இவ்வாறாக ஐம்பெரும் காப்பியங்கள் ஐம்பெரும் காப்பியங்கள் பிரிவுகளை கொண்டு அமைகின்றனப்பா. இது குறித்த பதிவு வந்து அதாவது ஐம்பெரும் காப்பியங்கள் ஐஞ்சிறு காப்பியங்கள் குறித்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.